நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம திவானிக்கு போகிறோம். ஓனரை கூப்பிட்ற போய் ஓனர் இறக்கி விட்டு வந்தேன். காலையில் இறக்கி விட்டுட்டு வந்து அரிசிலாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு ரேஷனுக்காக போயிட்டு வந்துட்டு வீட்டில் எல்லா ஜாமானும் இறக்கி விட்டுட்டு வந்து வண்டியில் போய் கேமரில் போய்க்கிருக்கோம். கத்தா பதிமூணில் கத்தா பதிமூணில் போய்க்கிருக்கோம் கூப்பிட்றதுக்கு. இங்கிட்டு பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல், ரேஷன் கடை எல்லாமே இருக்குது. செடி ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக மரமாக வச்சுருக்காங்க. இந்த மரம் ரெண்டும் வள வளர வளர அந்த செடியெல்லாம் வெட்டுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஆப்போசிட்லேயே பெரிய பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல்கிட்ட வந்து போய்க்கிருக்கோமா. ஏசி வந்து மூணு பாயிண்டில் ஏசி வச்சுருக்கோம். மூணு பாயிண்ட் நல்லா கூலிங்காக வந்துக்கிருக்கு ஏசி. உள்ளே டெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். துடைக்கவே இல்லை, உள்ளே க்ளீன் பண்ணலை. வண்டி வெளியில் அன்றைக்கி கழுவுனேன், வெளில கழுவுனேன், உள்ளே துடைக்கல வண்டியை. கத்தா பதிமூணு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த வண்டியில் ஒரே மரம் செடி கொடியுமா இருக்குது. இதில் ஒரே லைனில் எப்படி இருக்குங்க. இது இப்போ புதுசாக இப்போ வேலை பார்த்தாங்க. பெட்ரோல், இது பெட்ரோல் பங்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பெட்ரோல் பங்கு. இப்போ தான் வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்து உள்ளே புதுசாக திறந்தாங்க. அப்படியே போனோம்னா அந்த ரைட்டில் லெஃப்ட் சைடில் திரும்பணும். திரும்பினோம்னா வந்துடும், உடனே வந்துடும் வீடு. ஏரியாக்குள்ளே போய்க்கிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கவனமாக இருக்கும். ஏரியாக்குள்ளே வரமே ரொம்ப கவனமாக இருக்கும். எங்கிட்டேருந்து எங்கிட்ட வருவாங்கன்னு தெரியாது. இங்கிட்ட ஒரு வண்டி நிற்கி பாருங்க. இங்கிட்ட அந்த வண்டிலாம் குப்பையில் கிடக்குற மாதிரி கிடக்குது வண்டி ஃபுல்லாக. இங்கெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டிலாம் மதிக்க மாட்டாங்க. தூக்கி குப்பையில் போகிற மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க வண்டியை ஃபுல்லாக. இந்த வீடு வேலை நடந்துக்கிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓனர் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஃப்ரெண்டு ஓனரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நம்ம வண்டியை பார்க்கிங் போட்டு உட்காந்துக்க வந்தாமல் வெயிலில் உட்காந்துருக்கணும். இடம் இருக்கா, இடம் இருக்கா, இடம் இருக்கா? இடம் இருக்குது, ஆனால் வெயிலாக இருக்குது. பார்ப்போம், வெயிலில் உட்கார வேண்டாம்.